Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நார்த் இந்தியன் ஸ்பெஷல் கிரேவி தான் பார்க்க போகிறோம். methi paneer mutter masala எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் பசங்க பார்த்திங்கன்னா சில கீரைகள்லாம் சாப்பிட்றதுக்கு தவிர்ப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் கீரையை இந்த மாதிரி ஒரு கிரேவியில் போட்டு செஞ்சு கொடுக்குறப்ப ரொம்ப ஈஸியாக சாப்பிட்றத விட ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்கங்க. இதை வந்து நீங்கள் ஒரு புலாவோட வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, சப்பாத்தி, பூரி, தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த மசாலா கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்காக ஒரு விழுது அரைக்கணும். வேக வச்சு தான் அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் பட்டை நல்லா ஒரு இன்ச் அளவுக்கு பட்டையை உடச்சி சேர்த்துருக்கிறேன். ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வர மாதிரி வறுத்து விடுங்க, கருகிடக்கூடாது. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் இஞ்சி நல்லா ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக நறுக்கினது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இதுலேயே ரெண்டுலேருந்து மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, இந்த கிரேவிக்கு பச்சை மிளகா காரம் மட்டும்தான். நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. இப்போ இந்த பச்சை மிளகா வெளிர் நிறமாக மாறி வதங்கியிருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் ரெண்டு நறுக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு சேர்த்தா போதும். இதை கொஞ்ச நேரம் மட்டும் வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் கலர் மாற வதக்கக்கூடாது. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த கிரேவிக்கு ஒரு பாதி அளவுலேருந்து முக்கால்வாசி உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ஏழுலேருந்து எட்டு முழு முந்திரி பருப்பு, அப்படி இல்லைன்னா தோல் உரிச்ச பாதாம் பருப்பு எது வேணால் சேர்த்துக்கலாம். அது போட்டு கலந்த உடனேயே இதை வேக வைக்கிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றுலேருந்து ஒன்னேகால் கப்பு தண்ணி சேர்த்தா போதும், அதிகமாக ஊற்ற வேண்டாம். இப்போ இது வதக்குனதுக்கு அதுக்கும் சீக்கிரமாக வெந்துடும். இது வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு நிமிஷம் வேக வச்சுருந்தேன். நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. தண்ணியும் பார்த்தீங்கன்னா பாதி அளவு சுண்டிருச்சு. இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் அந்த மசாலாலெல்லாம் எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அதை எல்லாமே நல்லா இந்த மாதிரி ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இதை அரைக்கிறதுக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வேக வச்ச தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்காக முதல்ல பன்னீரை சாட்டை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு ஒரு டேன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது உருகினதுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறவா மஞ்சள் பொடியும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. உப்பு போட வேண்டாங்க, நம்ம கிரேவிக்கு போகிறப்ப உப்பு போட்டுக்கலாம். பன்னீர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது கிராம் பன்னீரை இந்த மாதிரி சின்ன சைஸாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பன்னீரை ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு அப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பரட்டி விட்டு லைட்டாக ரோஸ்ட் ஆகணும். இந்த மாதிரி ரொம்பவும் நிறம் மாறக்கூடாது. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா பன்னீர் வந்து ஹார்டாக போயிடும். இப்போ இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா அதில் இருக்க அந்த வெண்ணெயை வடிச்சிட்டு பன்னீரை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெண்ணெயோட இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷான வெந்தயக்கீரை தாங்க சேர்க்க போகிறோம். ட்ரை கசூரி மேத்தி சேர்க்கலாமான்னு கேட்பீங்க, அந்த கீரை போட்டால் நல்லா இருக்காது. ஃப்ரெஷ்ஷான வெந்தயக்கீரை பொடியாக நறுக்கினது மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் அதிகமாக போட்டிங்கன்னா கசந்து போயிடும். நான் சொல்கிற அளவுக்கு இந்த கிரேவிக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த வெண்ணெயிலேயே இந்த கீரையை நல்லா வதக்கி விடுங்க. இதுலேயே உங்களுக்கு வெந்துடும். தீயை கொஞ்சம் மிதமாகவே வதக்குனிங்கன்னா இந்த அளவுக்கு வெந்து சுருண்டு வந்துடும். இப்போ இதில் அரைச்சி வச்சுருந்த அந்த விழுது இருக்குது பார்த்தீங்களா, முந்திரி பருப்பு வெங்காயம் மசாலா, அதை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்த உடனே மிக்சி ஜாரில் ஒரு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு தண்ணி ஊற்றி அலம்பிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்பவும் தலை நிறைய தண்ணி ஊற்றி இது வேகக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ இது எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த கிரேவியில் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி சேர்க்க போகிறோம். நான் வந்து ஃப்ரோசன் பச்சை பட்டாணி ஒரு முக்கால் கப்பு சேர்த்துருக்கிறேன். இது ஏற்கனவே வெந்ததாக தான் இருக்கும், அதனால் இதை வேக வைக்க வேண்டாம். சப்போஸ் உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருந்தாருன்னா வேக வச்சு சேர்த்துக்கோங்க. அதை ஊற வச்சது அப்படின்னா ஊற வச்சு வெந்ததுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். இப்போ இது சேர்த்து எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா வெறும் வந்து கிச்சன் கிங் மசாலா பவுடர்னு கடைகளில் கிடைக்கும். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கிச்சன் கிங் மசாலா பொடி உங்கள் பக்கத்தில் இருக்கிற கடையில் கிடைக்கலன்னா ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதை சேர்த்து எல்லாம் கலந்ததுக்கு அப்புறமா மூடி வச்சு ஒரு நாலு நிமிஷம் வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம், ஏற்கனவே பட்டாணி வெந்தது தான், லைட்டாக வெந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இடையில இடையில கலந்து விடுங்கங்க. ஒரு நாலு நிமிஷம் தான் கரெக்டாக வச்சுருந்தேன். லைட்டாக போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கிரேவியும் பார்த்தீங்கன்னா சுருண்டு இந்த மாதிரி வந்திருக்கும். இப்போ ஒரே ஒரு பட்டாணியை எடுத்து காட்டுறேன் பாருங்களேன், இன்னுமே நல்லா சாஃப்டாக உங்களுக்கு இந்த கிரேவியோட வெந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சமயத்தில் இதில் கிரேவிலன்னு பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சியில் சுண்ட காய்ச்சின பால் முக்கால் கப்பு சேர்த்துக்கோங்க. இல்லை கடைகளில் half and half milk, fresh cream எது கிடைச்சாலுமே கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சாட்டை பண்ணி எடுத்து வச்சுருந்த பன்னீரையும் சேர்த்துக்கலாம்.
இது எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த கிரேவியில் உப்பு உப்பு நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் தான் போட்டிருந்தோம். இப்போ இந்த கிரேவிக்கு பத்தலை, அதனால் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். கிரேவிலாம் நல்லா சுண்டுனதுக்கப்புறம் செக் பண்ணிட்டு போட்டிங்கன்னா உப்போட விதம் சரியாக இருக்கும். முன்னாடியே போட்டிங்கன்னா உப்பு ஜாஸ்தியாக போயிடும். இதுலேயே இன்னொரு ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் பட்டர் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது சேர்த்து எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா மூடி வச்சு கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க வேக வைக்கணும். ஏன்னா பன்னீர் ரொம்ப நேரம் வேக வேக ஹார்டாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஒரு இடையில இடையில ரெண்டு தடவை கலந்து வேக வச்சுருந்தேன். எண்ணெய் பிரிய கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் நல்லா ரிச்சாக க்ரீமியாக அந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கடைசியாக இதில் பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளை சேர்த்து கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த கிரேவியை நல்லா சூடாக சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆறி போய் சாப்பிட்றத விட செய்கிற விதம் நான் சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸியான recipe, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வகையான டிஃபனுக்குமே இது சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.